உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரு கவர்மெண்ட் ஒரு டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிக்கிட்டு டிஜிட்டல் இந்தியாவில் ஒரு மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா ஃபைன் போடுவேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடியை மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? பினன்ஸ் மினிஸ்டருக்கு வெக்கமா இல்லை வந்து பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு? இருபத்தி ஓராயிரம் கோடியை பொதுமக்கள்கிட்ட வங்கியில குறைஞ்சபட்ச பேங்க்ல அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண கூட முடியாத ஒரு ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து இருபத்தி ஓராயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை சொல்றதுக்கு? நீங்க வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு பேசுறதுக்கு? அதுல எட்டாயிரம் கோடி வந்து ஏடிஎம் அஞ்சு வட்டம் தான் ஏடிஎம் எடுக்க முடியும். ஏடிஎம் அஞ்சு வட்டத்துக்கு மேல எடுத்தீங்கன்னா அதுல எட்டாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே நீங்க. எஸ்எம்எஸ் உங்களை கேட்டாங்க நான் இவனை அனுப்ப சொல்லி, எஸ்எம்எஸ் அனுப்புன்னு சொல்லி கேட்டானா, அதுல ஆறாயிரம் கோடி அடிச்சிருக்கீங்க. மொத்தம் முப்பத்தி ஐயாயிரம் கோடியை சாதாரண ஏழை மக்கள்கிட்ட இருந்து இந்த மத்திய அரசு வங்கிகள் மூலமாக கொள்ளையடிச்சிருக்கேன். அதே வங்கிகளுடைய பணம் பன்னெண்டு லட்சம் கோடியை கார்பரேட் மோடியினுடைய நண்பர்கள் கார்பரேட் இந்தியாவை இந்தியாவோட வங்கியில லோன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடி போன நீரவ் மோடி, சோக்சி, அகர்வாலு, விஜய் விஜய் மல்லையா, இப்படி கிட்டத்தட்ட டாப் ஹண்ட்ரட் கார்பரேட்ல பிப்டி பர்சன்ட் கார்பரேட் வந்து இந்த ஏமாத்திட்டு போயிருக்கான். இத்தனை ஏமாத்தி பன்னெண்டு லட்சம் கோடி ஏமாத்திட்டு போயிருக்கானே, அவனை என்ன நீ இடி மூலமா நடவடிக்கை எடுத்தியா? இடி அனுப்புனீங்களா? சாதாரண மக்கள்கிட்ட இருந்து முப்பத்தாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே உங்களுக்கு.